உங்க பேரு?
சுமதி. ஹலோ ஹலோ சங்கரா.
நான் சங்கர் இல்ல, சங்கரோட அப்பா ராஜசேகரன் பேசுறேன். சுமதி, உன்னுடைய ராஜசேகரன் பேசுறேன். Hello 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 hello
hello
hello Sumathi.
நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்க சுமதி, நல்லா இருக்கு.
Stock market investor.
ஒண்ணுமே புரியலைங்க. நான் உடனே உங்களை பார்க்கணும், இப்பவே பார்த்தாகணுங்க.
நான் உன்னை நேர்ல சந்திச்சு உன்கிட்ட எல்லா விவரமும் சொல்லணும்னு துடிச்சுக்கிட்டு இருக்கேன் சுமதி.
எங்க நம்ம பையன் சங்கர பாத்தீங்களா?
சங்கரை பார்த்தேன். Beautiful boy, beautiful boy. அவன் கொண்டு வந்த பெயிண்டிங்க பார்த்தேன். அதுல உன் பேரை பார்த்தேன். அப்புறம் சங்கர் ரூம்ல உன் போட்டோ பார்த்த சுமதி. அத பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவன் நம்ம மகன்னு புரிஞ்சுக்கிட்டேன். ஆனா ஒண்ணு, நான் தாண்டா உங்க அப்பான்னு அவன்கிட்ட என்னால சொல்ல முடியல சுமதி. எதுக்கும் டைம் வர வேணாமா? ஆமா, நீ டெல்லியிலயா இருக்க? நான் காஷ்மீர்ல தான் இருக்கேன். இவ்வளவு பக்கத்துல இருந்தும் இத்தனை வருஷமா உன்னை என்னால பார்க்க முடியலையே சுமதி.
ஹலோ ஹலோ, இல்லங்க லைன் கட் ஆயிடுச்சா?
இல்லம்மா, இல்ல, கட்டா இருந்ததுதான் இப்ப சேர்ந்துருச்சே. சுமதி, சுமதி,
என்னங்க என்னங்க
பிளீஸ். சுமதி பேசுமா.
உங்க குரலை கேட்டு எத்தனை வருஷம் ஆச்சுங்க. யோசிச்சு பாக்குறேன்.
என்னம்மா?
நீங்க என்னை விட்டு பிரிஞ்ச அந்த நாள் யோசிச்சு பாக்குறேங்க.
நானும் தினம் அதைத்தான் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன். சுமதி, உனக்கு ஞாபகம் இருக்காமா? ஒரு நாள் நீ எனக்கு ஒரு குழந்தை பெயிண்டிங் பிரசன்ட் பண்ண, நானு உனக்கு ஒரு தங்க குங்குமச்சிமிழ் பிரசன்ட் பண்ணேன். அப்ப நான் சொன்னேனே, உன்னால இந்த குங்குமத்துக்கு அழகா இல்ல இந்த குங்குமத்தால உனக்கு அழகான்னு. அப்ப நீ என்ன செஞ்சே? கோடி நட்சத்திரம் கொட்டின மாதிரி ஆஹான்னு சிரிச்சியே.